என்னன்பான இனிய உறவுகளே, நம்ம காவேரியை விட்டுட்டு விஜய் வெளிநாடு போயிடுறாங்க இல்லையா, அந்த எபிசோடு முடிச்சிருந்தோம் இல்லையா, அதன் தொடர்ச்சி இப்போ பார்க்கலாம். இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் ஒரு பொழுது கூட காவேரி விட்டுட்டு இருக்க முடியாதுங்க. இருக்க முடியாமல் என்ன பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணி பேசிக்கிறாங்க. நைட்டு ஃபுல்லாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பாஸ் விடிய விடிய என்கிட்ட பேசிகிட்டு இருந்தா அப்புறம் விடிஞ்சக்கப்புறம் எப்படி வேலை பார்ப்பீங்க அப்படின்னு காவேரி கேட்க, அதெல்லாம் ஒன்று நினச்சிக்கிட்டா போதுண்டா, வேலை தன்னால் வரும், அப்படியே முழிப்பு தன்னால் வரும் அப்படிங்கிறாங்க. மாமா கண்ணுக்கு கெடுதி மாமா, அதனால தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு I love you I love you உம்மா உம்மா அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க ஃபோனை. விஜய் ஃபோனை வச்சாலும் அவங்களால தாங்க முடியல சந்தோஷம். அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. டே அண்ட் நைட்டு பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு இது ப்ராஜெக்ட் எடுத்து வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டோட தாங்க பண்ணுறாங்க, ஒர்க்கிங் பார்ட்னராக செம்மையாக பண்ணிட்டு இருக்காங்க. அதை முடிச்சுட்டா இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கலாம், அதுக்கு நீயே இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை சொல்லிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு முதலீடாக கொஞ்சம் போட்டுறாருங்க இவர் விஜயும். ஏன்னா அவங்க சம்பாரிச்ச பணத்துலேருந்து சம்பளம்னு போட்டிருக்காரு இல்லையா, அந்த பணத்தை வச்சு இங்கே முதலீடாகவும் கொடுக்குறாங்க. வேலை பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் பார்க்குறாங்க. வேலைக்கு நடுவில் பார்த்தா காவேரி விடாமல் பார்த்தா கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க கரெக்டாக சாப்பிட போகிற நேரத்து தாங்க பயங்கரமாக அதிகமாக பேசுறது. சாப்பிட எடுத்து வைக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு மணிக்கு பார்த்துக்கிட்டே இருக்காங்க காவேரி. ஏன்னா ஒரு மணிக்கு பாப்பா சாப்பிடணும்ல அப்படிங்கிறக்காண்டி ஒரு மணி இப்படி முள்ளு சேர்றதுக்கு முன்னாடி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க சாரதாவும் காவேரியும். ஒரு மணி அடிக்கவும் டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி வேகமாக வீட்டுக்குள்ளே ஓடுறாங்க. ஏன் என்னடி? ம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா அப்படி. என்னடி நீ இப்போ எப்போ பார்த்தாலும் ஓடிடுறா, சாப்பாட்டு நேரம் பூரா நைட்டு எட்டு மணியானா ஓடிடுறா, ஒரு மணியானா ஓடிடுறா, காலையில் எட்டு மணிக்கு ஓடிடுறா, என்னடி நடக்குதுங்க அப்படிங்கல. அது பாப்பா சாப்பிடணும்ல, பாப்பா எங்கடி சாப்பிட்றா, அம்மா சாப்பிடாமா போமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போய் கதவை சாத்திட்டு ஃபோனை பார்க்குது. கரெக்டாக கையில் எடுக்க ஃபோன் வருதுங்க. மாமா ஃபோன் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஹாய் பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. ஹாய்டா புருஷா அப்படிங்கிறாங்க. ஏன் என்ன மெதுவாக பேசுகிற அப்படிங்கல. இல்லை வெளியில் ஆள் இருக்காங்களே. ஏன் இருந்தால் இருந்துட்டு போட்டும், புருஷன் தானே சொல்கிற, புருஷன் சொல்கிறதுல தப்பு இல்லையே. இல்லை ஹாய்டா புருஷா அப்படிங்கிறல, ஹாய்டா அந்த டா எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காதுடா அப்படிங்கிறாங்க. காவேரி அதெல்லாம் சும்மா அல்டாப்புக்கு பேசுறது. என்னப்பா சொல்றீங்க? ஆமா உங்க அப்பாவை உங்க அம்மாட்ட கேட்டுப்பா, உங்க அப்பாட்ட கேட்டுப்பாரு, அவங்களுக்கு தெரியும். அதான் எத்தனை வாட்டி டாடா டால்டா டபுள் டா போட்டாங்கன்னு உங்க அப்பாட்ட கேள, அவர் சொல்லுவார். இல்லை பாஸ், எங்க அம்மா வாடா போடலாம் கூப்பிட்டதே இல்லை, நீங்க வாங்கன்னு தான் கூப்பிட்டுருக்காங்க. அடியே கீரைக்கி நீ என்னடி இவளா இருக்கிற? என்னப்பா சொல்கிறீங்க? அட ஆமாம், நீ உங்கள் அம்மா கிட்ட வேணா கேட்டு பாரு. உங்கள் அப்பா கேட்க முடியாது, சொல்ல முடியாது, ஆனால் உங்கள் அம்மா கிட்ட ஐஸ் வச்சு நைஸாக கேட்டு லவுட்டிட்டு போயிட்டு நீ அப்படியே போட்டு வாங்கி பாரு. அம்மா அதாவது புருஷங்களை வந்து செல்லமாக, அதாவது ஒரு வாடா போடான்னு கூப்பிட்றது தப்பான்னு மட்டும் கேட்டுப்பாரு. ஆ தப்பு தப்பு வாயில் அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க பாஸ், அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கடி. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் அம்மாட்ட போய் கேட்க போகிறேன் அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. ஏய் எங்கே போகிற? ஆ நீங்கள் தானே அம்மாட்ட கேட்க சொன்னீங்க. அடியே உன் புருஷன் நான் என்கிட்ட பேசுடி, நீ அப்புறம் கேளுடி, சந்தர்ப்பம் பார்த்து. சும்மா ஆளுங்க முன்னாடி பொட்டுன்னு கேட்டேன்னு அது பட்டுன்னு ஆ தப்பு அப்படின்னு சொல்லிடும், அப்புறம் நான் தோற்று போயிருவேன். மாமா ஜெயிக்கணும்ல, மாமா ஜெயிக்கணுமா, அப்போ நான் ஜெயிக்க வேணாமா? ஏய் மாமா ஜெயிச்சா நீ ஜெயிச்சது மாதிரி தான்டா அப்படிங்கிறாங்க. ஓ அப்படி வரீங்களா நீங்கள்? ம் ஓகே ஓகே சரி அப்போ நான் நேரம் பார்த்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. என்னம்மா வைக்க போகிற? இல்லை சாப்பிடணும்ல.
என்ன பாஸ் மறந்துட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்றதுக்கு தானே ஃபோன் அடிச்சிங்க. ஓ சாரி சாரி, சரி சரி சோத்தை போட்டுட்டு வா அப்படிங்கிறாங்க. சிரிப்பு வருது. என்ன சிரிக்கிற? இல்லை சோத்தை போட்டுட்டு வாங்குறீங்களே, அப்போ நான் சோத்து முட்டைன்னு நினச்சிங்களா? ஏய் அப்படிலாம் சொல்லடி, மதியானத்துக்கு சாறு சோறு தானே சாப்பிடுவோம், சாதம் தானே அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், எதுவும் பேசாதீங்க, நான் சாப்பிட்றதுக்கு போட போகிறேன், அப்புறம் நீங்கள் பாட்டுக்கு வாயை கொடுத்து ஏதாவது ஆயிரும். ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உன் முகத்தை காமிச்சது மாதிரியே போடா செல்லம் அப்படிங்கிறாங்க. மாமா ஒரு அஞ்சு நிமிஷம் சோத்தை போட்டு வந்துடுறேன், ஃபோனை வச்சுட்டு போட்டா. ஆ மாமா பற்றி தெரிஞ்சிருந்தும் ஃபோனை வச்சுட்டு போகிறேன்னு சொல்கிறீல, ஏ ஆர்வ கலர் ஃபோனோட பொடி அப்படிங்கிறாங்க. அப்புறமா மெல்ல கதவை திறந்து பார்க்குறாங்க. வெளியில் பார்க்குறாங்க, யாரும் இல்லை. அப்பாடா மாமா யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வச்சுட்டு பேசிக்கிட்டே போகிறாங்க கிச்சனுக்கு. ம் நான் சோறு போடுறேன், ம் இங்கே பார்த்துக்கோங்க, இது உங்களுக்கு, இது எனக்கு, இந்த இது நம்ம பாப்பாவுக்கு, ஓகேவா? ம் சரிடி செல்லம், I love you செல்லம். இந்த பொரியல் போதுமா? போதுண்டி பொ பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. I love you தங்கம், உம்மா உம்மா அப்படிங்கிட்டு இருக்காங்க. மாமா என்னை சாப்பாடு எடுக்க விடுங்க மாமா, சும்மா சும்மா முத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறாங்க. ஏய் நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, என் பாட்டுக்கு நான் என் வேலையை பார்க்குறேன், சும்மா ஆவாவா இப்போ உன்கிட்ட நான் எவ்வளோ தான் சொல்கிறது, இனிமே பாரு இன்னைக்கு ஃபுல்லாக உனக்கு நான் ஃபோனே பேச மாட்டேன், ஃபோனை வை அப்படிங்கல. மாமா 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 அப்படிலாம் பண்ணிடாதீங்க மாமா, சும்மா மாமா நான் அப்படி பிஹேவ் பண்ணால் நீங்கள் மறுபடியும் இறங்கி வருவீங்கல்ல, அந்த இதுக்காகத்தான் மாமா அப்படிலாம் பண்ணேன், சாரி அப்படிங்கிறாங்க. சரி சரி ஓகே ஓகே, உடனே ஐஸ் வச்சு அப்படியே மாமாவை சில் பண்ணிடுவியே. ம் சரி அங்கே பாரு, அங்கே ஏதோ ஒரு பொரியல் வச்சுருக்குது எங்கள் அத்தை, அதை எடுத்து வச்சுக்கோ, எல்லாத்தையும் தின்னு இப்போ பழக்கிக்கோ அப்படிங்கிறாங்க. எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ம் அப்புறம் அத்தை எங்க? அத்தை வெளியில இருப்பாங்க போல இருக்கு, அதனால தான் நான் வெளியில எடுத்து உங்களை பேச சொன்னேன் அப்படிங்கிறாங்களா. அப்படியே சொல்லிட்டு இப்படி திரும்புறாங்க. பக்குங்குது, பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க சாரதா. பார்த்தோன்னே அம்மா அப்படிங்கல, ஏய் தட்டை விட்டுறாதடி அப்படின்னு தட்டை பிடிக்கிறாங்க. அப்படி என்னடி? ம் ஒன்றும் இல்லைம்மா. ஏண்டி உன் புருஷன்ட்ட தானே பேசுகிற, அதுக்கே பக்குங்கிற மாதிரி பார்க்குற? இல்லைம்மா, உன்னை ஏதாவது நான் தப்பாக எதுவும் பேசுனேன்னா உன் என்னை ஒன்றும் பேசலடி அப்படிங்கிறாங்க. அப்புறம் வேறு ஏதாவது? வேறு ஒன்றும் இல்லை, உன் புருஷன் உனக்கு ஒரு ஒம்பது முத்தம் கொடுத்தாரு அவ்வளோதான். அட்டி பாவி கணக்கா எண்ணிக்கிட்டு இருந்திருக்கிற அப்படின்னு அங்கே விஜய் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் சாப்பாடு எடுத்துகிட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ஒரு வாய் உங்களுக்கு, ஒரு வாய் எனக்கு அப்படிங்கிறாங்க. ஆசை ஆசையாக ஒரு அரை மணி நேரம் நல்லா சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ம் சரிடா எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சிடறாங்க. ஏண்டி உன் புருஷன் எப்படி வருவார்? ம் என்னமோ உழைச்சி உனக்கு நகை போடன்னு சொல்லி போயிட்டாரு, இவ ஒருத்தி ஏதாவது சொல்லிடுவா, இவ பேச்ச கேட்டுக்கிட்டு அப்படிங்கிற கங்கா பார்க்குது. அம்மா என்னம்மா நான் இப்போ அப்படி என்ன சொல்லிவிட்டேன்? உழைச்சி என் புருஷன் ஒட்டியானம் வாங்கி போட்டாருன்னு சொன்னேன், அதுக்கு கோச்சிட்டு அவர் புருஷன் போனால் நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க கங்கா. இருந்தாலும் நீ ரொம்ப பேசிவிட்டடி அப்படிங்கிறாங்க. விடு நான் ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க கங்கா. ஆ சம்பாரிச்சு வந்தால் காவேரிக்கு தானே நல்லது, அவ புருஷன் சம்பாரிச்சு பணக்காரனா வந்தா அவளுக்கு தானே பெருமை அப்படிங்கிறாங்க. அக்கா எனக்கு வசதியில் நான் பெருமை தேடலக்கா, அவர் அருகாமையில் இருந்து பாசமாக இருந்தாலும் அதுவே எனக்கு பெருமைதாக்கா. போதுண்டி போதும், இல்லாதவங்க இருக்கிறத தேடுவாங்க, அது மாதிரி உங்ககிட்ட அன்பு பாசம் தேவைப்படுது அவருக்கு, அதனால உனக்கு அது தேவை. எங்களுக்கு வசதியான வாழ்க்கை வேணும், அதை நாங்கள் தேடுறோம். இப்போ கூட பாரு ஒன்றும் இல்லைன்னு வந்ததுனால தானே இப்போ தேட போயிருக்காரு வசதியை அப்படிங்கிறாங்க. அக்கா நான் உங்ககிட்ட பேசலக்கா, மன்னிச்சுக்கக்கா, சாரிக்கா அப்படிங்கிறது காவேரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மாவை டைம் பா பார்த்துக்கிட்டே இருக்குது, தனியாக கேட்கணுன்ட்டு. எப்படி கேட்குறது அப்படிங்கிற கங்காவோட இருந்துட்டு இருக்காங்க. அக்கா கூட அம்மா இருக்கே ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு ரெண்டு மணி நேரம் போகுது. நான் நார்மல் கால் பண்ணுறாங்க. என்ன பொண்டாட்டி கேட்டியா அப்படிங்கிறாங்க. என்னது கேட்டியாவா, என்ன கேட்டியா? ஏய் மக்கு என்ன இது, நான் தான் சொன்னேன்ல டா போட்டு உங்கள் அப்பாவை. ஓ சாரி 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 அப்படின்னு சொல்லிட்டு சரி வைங்க. ஆ என்ன சொல்லுதுன்னு நான் காதார கேட்கணும் அப்படிங்கிறாங்களா. ஏன் பாஸ் என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ஆ உன்னை நம்ப வேண்டி வேணுக்குன்னே என்ன சொல்லுவ தெரியுமா? என்ன சொல்லுவேன்? ஆ தப்பு தப்பு தப்பு, புருஷனை வாடா போடான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லிருச்சு அப்படின்னு நீ போய் சொல்லுவடி அப்படிங்கிற சிரிக்குது. என்னடி சிரிக்கிற அப்படிங்கிறாரு. நிஜம்தான் மாமா, நீ அப்படியே என் மனசை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கடா அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற? ஆமாம் அம்மா ஒரு வேளை ஆ டா போட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது, நம்ம பல்பு வாங்கிறோமே. ஆ இருக்கவே இருக்கு, நம்ம இங்கே அம்மா சொல்கிறது அவருக்கு எங்கே தெரிய போகுது. அதனால ஆமாண்டி காவேரி, வாடா போடலாம் ரூமுக்குள்ளே தனியாக சொல்லிக்கலாம் பேசிக்கலாம், நான் உங்கள் அப்பாவை கூப்பிட்டுருக்கேன் வாடா போடான்னு அப்படின்னு சொல்லிட்டா நம்ம என்ன பண்ணுறது? அதனால நம்ம வந்து அவங்க அப்படிலாம் சொல்லலை அப்படின்னு உங்ககிட்ட சொல்லி சமாளிச்சலான்னு நினைச்சேன் மாமா அப்படிங்கிறாங்க. ஏ ஆர்வக்கலரு, அதுக்கு தாண்டி எனக்கு தெரியும்டி தெரியும்டி, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்ன, அதனால தான் ஃபோன் ஆன்லேயே உன்னை போக சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆன்லேயே வர்றாங்க. வந்துட்டு கீழே அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கு? ஓ அப்பளம் போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்படின்னு பக்கத்தில் வர என்னம்மா அப்படின்னு கேட்க, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் கேளுடி என்ன அப்படின்னு வேலை பார்த்துக்கிட்டே பேசுகிறாங்க. கரெக்டாக கங்காவும் பாட்டியும் வர்றாங்க. ம் கேட்ட மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னடி ஏதோ கேட்கணும்னு சொன்னியே கேளு கேளு அப்படின்னு சொன்னா, ஒன்றும் இல்லைம்மா அப்பளம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கியே வெயில் அடிக்குது, கொடை எதுவும் பிடிக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்களா காவேரி. என்னடி ஏதோ அர்ப்பனுக்கு வாழ் வந்தா அர்த்தராத்திரில பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க, நீ என்ன? அம்மா நான் வெயிலில் தாம்மா கொடை பிடிக்கிறேன்னு சொன்னேன். இல்லடி இந்த மாதிரி வந்து கேட்டதில்லையே அம்மா, அப்படிலாம் பேசாதம்மா, கொடை பிடிக்கவா வேணாமா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் வேணாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ம் என்னமோ சொல்லணும்னு சொன்னியே சொன்னுடி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படிங்கிறாங்க. கங்கா நின்றுட்டு எதை எடுத்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி நிற்கிது. பாட்டி இருக்குதே போகாமல் இருக்கே, பரவாயில்ல பாட்டி இருந்தா ஆ பாட்டி இருந்தால் சொல்லாது, பாட்டி நீ வீட்டுக்குள்ளே போ அப்படிங்கிறாங்க. ஏண்டி நான் அம்மா கிட்ட ஒரு விஷயம் பேசணும். என்னடி பேச போற, நான் இருந்தா என்ன, அதெல்லாம் முடியாது போ பாட்டி அப்படின்னு சொல்ல, ஆ நான் போக முடியாதுடி அப்படிங்கிறாங்க. ஏய் ஏய் ஆர்வக்குளறு கொஞ்சம் அன்பா பேசுடி பாட்டிக்கிட்ட அப்படின்னு காதுக்குள்ளே சொல்கிறாங்க. அப்படியா சரியா சரிடா புருஷா அப்படின்னுட்டு, பாட்டி ப்ளீஸ் பாட்டி போ பாட்டி, ஒரே ஒரு விஷயம் எங்கள் அம்மாட்ட பேசிக்கிறேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. ம் அந்த மரியாதை கொடுக்கணும், உன் மரியாதைலாம் உனக்கு தெரியவே இல்லை. இதே உன் புருஷனா இருந்தா அவ்வளோ அழகா இப்போ நீ சொன்ன பாரு, இதை அன்பா அவன் சொல்லியிருப்பான் தெரியுமா, இதையே அவர் தான் சொன்னார் பாட்டி. என்னடி சொல்கிற? ஒன்றும் இல்லை, என் மனசுக்குள்ளே இருக்கிற அவர் சொன்னார், போ போ. டேய் கரெக்டாக உன்னை புரிஞ்சு வச்சிருக்காங்களேடா அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாரு. பக்கி பக்கி எல்லாரும் என்னை புரிஞ்சு வச்சிருக்காங்கடி அப்படின்னு. சிரிக்காதடா மாமா எனக்கு சிரிப்பு வருது அப்படிங்கிறாங்க. காவேரியை சாரதா பார்க்குறாங்க. என்னடி தனக்கு தானே பேசிக்கிற, முத்தி போச்சோ, ஐயோ உன் மாப்பிள்ளைய வர சொல்லுவோமாடி அப்படின்னு சொல்ல, அவர் தான் வந்துட்டாரேம்மா. என்னடி சொல்கிற? இல்லைம்மா இங்கே தான் இருக்காரு, என் நெஞ்சுக்குள்ளே இருக்காருன்னு சொல்ல வந்தேன் அப்படிங்கல. ஏய் நல்லா நாலா பக்கமும் ஆர்வக்கோளாறு மாட்டிக்கிட்டியா, டேய் உன்னால தான்டா எல்லாம் அப்படிங்கிறாங்க.
மறுபடியும் ஏன் சாரதா, என்னடி உன்னாலதாங்கிற, யார்ட்டடி பேசுகிற? ஐயோ பேக்கைய பார்க்குறியா இல்லை என்னாச்சு, மென்டல் ஆயிட்டாளா? ஐயோ மொதல் உன் புருஷனுக்கு ஃபோனை போடு, தம்பிக்கு ஃபோனை போடு அப்படிங்கிறாங்க. என்னம்மா வேணாம் விடு, நான் இனிமேல் புலம்பலை போதுமா அப்படிங்கிறாங்க. இல்லடி என்னன்னு தெரியலையே, அந்தளவுக்கு உன் மேலே மயக்கி வச்சுட்டு போயிருக்காரு. ம் நான் பார்த்தாலும் பார்த்தேன்டி, உன் புருஷன் மாதிரி பொண்டாட்டி தாசன் உலகத்தில் யாரையுமே பார்க்கலடி அப்படிங்கிறாங்க. கேட்டுக்கிட்டியா உன் அம்மா எவ்வளோ கரெக்டாக என்னை புரிஞ்சு வச்சிருக்கு, நீ தான் என்னை கண்டுக்கல, டேய் நான் எப்படா அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடுறாங்க. ஏன்னா சாரதா நிமிர்ந்து பார்க்குதா, ஐயையோ மறுபடியும் திட்ட போகுதே அப்படின்ட்டு, அம்மா நேற்று ஒரு படம் பார்த்தேம்மா, அதை வச்சு பேசிகிட்டு இருக்கேம்மா, அந்த புருஷன்காரன் ரொம்ப ஓவரா பண்ணுறாம்மா, அந்த பொண்டாட்டியை நான் பாசமாக வச்சிருக்கேன்டி அப்படி இப்படின்னு படுத்தி எடுக்கிறாம்மா அப்படின்னு சொன்னோன்னே, என்னடி படுத்தி எடுத்தான், ஒரு சின்ன கேள்விம்மா உங்ககிட்ட டவுட்டு கேட்க வந்தேன், சரி கேளு அப்படிங்கிறாங்க. ம் கேளு கேளு அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. காதுக்குள்ள வந்து அதுவும் ஹெட்ஃபோன் வச்சுருக்காங்க இல்லையா, அதனால அவர் உள்ளுக்குள்ளேருந்து பேச பேச சும்மாருடா சும்மாருடா அப்படின்னு சொல்லிட்டு தட்டுறாங்க காதை. என்னடி சும்மாருடாங்கிற, ஐயோ ஒரு படத்தில் சொல்கிறாங்கம்மா, நீ நான் உன்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா ஒரு பொண்டாட்டி மாருங்க புருஷங்களை டா போட்டு கூப்பிடலாமா அப்படிங்கிறாங்க. எவடி அவ எடி தொடப்பத்தை புருஷனை டா போட்டு கூப்பிட்றாங்களா வாடா போடாங்கிறாங்களா, எப்படி சொல்லி கொடுத்தது இந்த காலத்து பொம்பளை பிள்ளைங்களாம் கெட்டு சீரழிஞ்சிட்டாளுங்க, ஆ மரியாதையை வாங்க போங்கன்னு கூப்பிட்றதில்ல அப்படின்னு. அம்மா சூப்பர்மா சூப்பர்மா கேட்டுக்கிட்டியாடா அப்படின்னு திரும்பிக்கிட்டு, நான் உன் பொண்டாட்டி ஜெயிச்சிட்டேன்டா ஜெயிச்சிட்டேன்டா அப்படிங்கிறாங்க. ஏய் ஆர்வக்கோளாறு இருடி, அவங்க இன்னும் கமா தாண்டி போட்டிருக்காங்க, இன்னும் புல் ஸ்டாப் வைக்கல. என்ன மாமா சொல்ற? ஆமா இரு, அடுத்து கேளு, நீயே கேளு, அவ ஏமா தப்புன்னு சொல்றேன்னு கேளேன். அதெல்லாம் முடியாது, கேள்விக்கு பதில் வந்துருச்சு. ஏ அதெல்லாம் இல்லை, திருக்குறள் சொன்னா அதுக்கு பொருளையும் சொல்லணும், அதனால கேள்றி. எங்க நீ தோத்துறேன்னு பயப்படுறியா? ஆ நீங்க தோத்துட்டேன்னு பயப்படுறீங்க, ஏய் பக்கி கேளுடி அப்படிங்கிறாங்க. ஏம்மா புருஷங்களை வாடான்னு சொல்றது தப்பாம்மா, ஏம்மா அப்படி சொல்ற, ஆசையா கூப்பிட்டா அன்பு இருக்குன்னு தானம்மா சொல்லுவாங்க அப்படிங்கல. அன்பு இருக்குடி இல்லைங்கள, அதுக்காண்டி பப்ளிக்ல கேட்கக்கூடாது பேசக்கூடாது ஆ அப்படிங்கல. விஜய் சிரிக்கிறாரு, மாட்டிக்கிட்டியா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க, ஆ புள்ளி வச்சுட்டாங்க, அடுத்து கோடு போட்டு கோலம் போட போறாங்க, கேளு கேளு அப்படிங்கிறாங்க. ம் கேட்டு காவேரி நீயே மாட்டிக்கிறதா, வேணாம் அப்படியே அந்த டாப்பிக்கை விட்டுருவோமா, நம்ம போயிடுவோமா அப்படிங்கல. ஏய் என்ன நினைக்கிற, நீ எப்படியே விட்டுட்டு எந்திரிச்சு போலான்னு தானே நினைக்கிற, அது மட்டும் நடக்காதடி, ஒழுங்கா கேளு அப்படிங்கிறாங்க. மாமா நான் மனசுல நினைச்சது எப்படி மாமா உங்களுக்கு தெரியுது அப்படின்னு காவேரி கேட்ட, உன் மனசுக்குள்ள தாண்டி நான் இருக்கேன், அப்புறம் தெரியாம போயிருமா என்ன, நான் இதெல்லாம் வாய் வார்த்தைக்கு சொல்றேன்னு நினைக்கிறியா காவேரி? அது மட்டும் தப்பு காவேரி, உன் மனசை உன் உடம்பு உன் வார்த்தை உன் எண்ணம் எல்லாத்தையும் கசக்கி பிசைஞ்சு அப்படியே மாவும் தண்ணியும் பிசைஞ்சா எப்படி பிரிக்க முடியாதோ அந்த மாதிரி நான் உனக்குள்ள இருக்கேன்டி. நீ என்ன நினைக்கிற, எப்படி எப்படி பண்ணுவ, எப்படி எப்படி கம்பி கட்டுற கதை பண்ணுவ, எல்லாம் I know அப்படிங்கிறாங்க. சரி சரி விடுங்க அப்படின்ட்டு, ம் அம்மா அப்போ தனியாக இருக்கையில் பேசலாமா?
வெளியில பேசக்கூடாதுடி, அதெல்லாம் தப்பு, ஒரு புருஷன் வாடா போடான்னு சொல்லலாமா? ஆனால் தனியாக இருக்கையில் பேசிக்கிறதுல தப்பு இல்லை, அதில் அன்பு கூடும்னு உங்கள் அப்பா சொல்லியிருக்காருடி. அம்மா என்னம்மா வெக்கப்படுற? ஏன்னா அந்த சாரதா சொல்லிட்டு அப்படியே வெக்கப்படுறாங்க. ஐயம்மா என்னம்மா இவ்வளோ வெக்கப்படுற அப்படிங்கிறாங்க. போடி அப்படிங்கிறாங்க. அப்போ நீ கூப்பிட்டுருக்கியாம்மா? நான் கூப்பிட்டதில்லடி. அப்பா தப்பிச்சேன்டா சாமி, கேட்டியாடா கேட்டியாடா அப்படின்னு திரும்பிட்டு சொல்ல, ம் அடுத்து கேளுடா அப்படிங்கிறாங்க. என்னடி கேட்டியாடா கேட்டியாடாங்கிற? அம்மா உனக்கு கேட்டுச்சாம்மா நான் இங்கிட்டு திரும்பி பேசுறது? ஆமாடி, சும்மாம்மா அதை விடுமா, நீ அப்புறம் சொல்லுமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் நைட்டில் மட்டும் தூங்கையில் ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு என் கையை பிடிச்சிக்குவாரு. இந்த மாதிரி இங்கே பாருமா சாரதா சாரதா, இந்த சந்தானத்துக்கு எனக்கு அப்புறம் நீ தாண்டா அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொ என்னம்மாம்மா சொல்கிறீங்கன்னு நான் கேட்பேன்டி. அதுக்கு நான் சந்தானம், நீ சாரதா, சாணாவுக்கு அடுத்து சா வருது பத்தியா, அப்போ எனக்கு அடுத்து நீ தானே, அதனால நீ தாண்டி பெருசு, என்னைய டே சந்தானம் அப்படின்னு கூப்பிடுறான்னு சொல்லுவார். எனக்கு வெக்கமாக இருக்கும், நான் கூப்பிட மாட்டேன், டே அப்படின்னு மட்டும் கூப்பிடுவேன். ஆனால் உங்கள் அப்பா இருந்துட்டு டே சந்தானம்னு பேரை சொல்லி கூப்பிடுன்னு சொல்லுவார். நானும் வெக்கப்பட்டுட்டே டே சந்தானம்னு கண்ணை மூடிக்கிட்டே சொல்லுவேன் அப்படின்னு வெக்கப்பட்டு சொல்ல காவேரி அப்படி தலையில கை வைக்கிறாங்க. அம்மா நிஜமாவா? ஆமாடி, அது மட்டும் இல்லை, வாடா போடா நீ என்ன ரூமுக்குள்ள மட்டும் இல்லை, நீ வெளியிலையும் கூப்பிடலாம், நீ ஆசையாக வாடா சந்தானம் போடா சந்தானம் கூப்பிட்டா எனக்கு சந்தோஷம்னு அப்பா சொல்லுவாருடி. ஆனால் எனக்கு தான் வெக்கமாக இருக்கும். ஆனால் உங்கள் பாட்டி இருக்குதுல்ல, அதனால சொல்லக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ளே மட்டும் வந்துட்டா டே சந்தானம் இந்தாடா பால் குடிடா, டே சந்தானம் இந்தாடா பாய் எடுறா அப்படின்னு வாடா போடானே ரூமுக்குள்ளே மட்டும் கூப்பிட வேண்டி போடி எனக்கு வெக்கமாக இருக்குது. அம்மா இவ்வளோ ரொமான்ஸ் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லல விஜய் ம் ம், கேக்குதா கேட்டுச்சா மவளை பக்கி தோத்துட்டியா அப்படிங்கிறாங்க. போடா போடா அப்படிங்கிறாங்க. என்னடி மறுபடியும்? அம்மா ஒன்றும் இல்லைம்மா, நீ உன் புருஷன்ட்ட பேசுகிற, நான் என் புருஷன்ட்ட பேசுகிறேம்மா அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு வேகமாக தன்னோட ரூமுக்கு ஓடுறாங்க. அதாவது விஜய் பிடிச்சிருந்தார் இல்லையா, அந்த வீட்டுக்குள்ளே ஓடுறாங்க. பாட்டி வருது. என்னடி என்னமோ வாடா போடாங்கிறீங்க அப்படிங்கிற, உன் பேத்தி என்ன சொன்னான்னு அவகிட்டே போய் கேட்டுக்கோ, அவகிட்ட போய் கேட்டுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே பாட்டி என்ன பண்ணுது, என்ன வெக்கப்பட்டுட்டு போறா அப்படின்ட்டு வேகமாக போகிறாங்க. அங்கே போகிறதுக்கு முன்னாடியே ஃபோனில் சாரிடா நீ தாண்டா ஜெயிச்சுட்ட போடா அப்படிங்கிறாங்க. இல்லடி இப்போ நீ தாண்டி ஜெயிச்ச அப்படிங்கிறாங்க. என்னடா மாமா சொல்கிற? ஆமாம் நான் ஜெயிச்சா நீ ஜெயிச்சது மாதிரிடா அப்படிங்கிறாங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு என் செல்ல மாமா என் புஜ்ஜு மாமா அம்மா அம்மா அப்படின்னு கொடுக்கல. பாத்தியா உங்கள் அம்மா எவ்வளோ அழகா எப்படி ஆசையாக சொன்னாங்க பாத்தியா, வாடா போடான்னு சொல்லணுன்ட்டு. அப்புறம் இன்னொன்று இன்னொன்று கேட்குறேன், அதையும் கேளு உங்கள் அம்மாட்ட, ஆமான்னு ஒத்துக்குவாங்க. டே போடா இனிமேல் நான் கேட்க மாட்டேன், நான் தான் பல்ப்பு வாங்குறேன், டே சும்மா கேளுடா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க போகிறாங்க. அதுக்குள்ள பாட்டி வராங்க. பாட்டியை பார்த்தோன்னா ஆ அப்படின்னு தூக்கி வாரி போடுது. பாட்டிக்கிட்ட அவங்களோட மலர் நினைவு கேட்க போகிறாங்க. அடுத்து சாரதாட்ட அடுத்து கேட்க போகிற கேள்வி என்னங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.